சாணக்கியா மற்றும் முத்திரையர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. Aram Sei படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Story, screenplay, dialogues, camera, direction இப்படின்னு எல்லா வேலையுமே பண்ணியிருக்காரு பாலு எஸ் வைத்தியநாதன். மியூசிக் ஸ்ரீகாந்த் தேவா. இதில் நடிச்சிருக்கிறது பாலு எஸ் வைத்தியநாதன், அஞ்சனா கீர்த்தி, மேகா, அதுக்கப்புறம் வந்து லொல்லு சுபா ஜீவா, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நடிச்சிருக்காங்க. படம் வந்து என்ன Aram Sei அப்படின்னு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இது சொல்லணும்னா நிறைய பொலிட்டிக்கலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் வந்து பேக்கேஜ் பண்ணி ஒரு பக்கம் வந்து நீட் அது சம்மந்தமாக இருக்கிற பிரச்சனை, அப்புறம் பாட்டிலுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குற பிரச்சனை, அதுக்கப்புறம் இதனால் இது யார் யாரெல்லாம் வந்து இதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் இதில் பெனிஃபிட், இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு என்னெல்லாம் கருத்து இருக்கோ அதெல்லாம் வந்து சொல்லணும் அப்படின்றத வந்து இந்த படத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து கவர்மெண்ட் காலேஜ் வந்து ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜ் வந்து ஆக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு ட்ராவல் ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன யோசிப்போம்னா வந்து ஓகே இது வந்து ஒரு ஒரு விதமான ஒரு மெடிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரப்போகுதுன்னு பார்த்தா அங்கேருந்து அப்படியே வந்து வெளியே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கதை வந்து இந்த சம்மந்தமாக தான் இருக்கும். இவங்க என்னெல்லாம் அஜெண்டா சொல்லணும், இவங்க என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் ஒரு குத்து, இந்த பக்கம் ஒரு குத்துன்ற மாதிரி வந்து எல்லா சைட்லையுமே இருக்கிற எல்லா சைடில் இருக்கிற விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு படம் ரொம்ப லெங்க்த்தாக ஃபீல் பண்ண வச்சது. நீங்கள் ஒரு பக்கம் டைமும் பார்க்குறீங்களோ இல்லையோ, படம் வந்து உங்களுக்கு என்ன இப்படி போயிட்டே இருக்கு போயிட்டே இருக்குது அப்படின்னு தோண வைக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு Aram Sei படத்தோடைய இனிஷியலாக நீங்கள் நோட் பண்ணக்கூடிய விஷயங்கள். இது எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து ஓகே இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்திருக்காங்க, இந்த மாதிரி என்னெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ எல்லா சைட்லேருந்து எல்லாத்தையும் சொல்லணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க, அது டிக் வாங்கும். ஒரு சில இடங்கள்ல நல்ல நல்ல டைலாக்ஸ் இருக்குது, ஸோ கண்டிப்பாக அதுவும் வந்து டிக் வாங்கும். மற்றபடி வந்து ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், இல்லை மியூசிக்காக இருக்கட்டும், இல்லை சாங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு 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 மாதிரி மேலோட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரைட்டிங்லேயும் கூட வந்து கேரக்டர்ஸ்லாம் வந்து இந்த கேரக்டர் இப்படி தான் அப்படின்ற மாதிரி ஒரு மேலோட்டமாக வச்சுருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு பொண்ணு வந்து எப்பயுமே வந்து ஒரு மாதிரி ட்ரிங்க் பண்ணியிருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் வந்து ஒரு டீ 2 வடை வாங்கி கொடுன்ற மாதிரியான கான்செப்ட், அந்த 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 கேரக்டர் அவ்வளோதான், அதுக்கு மேலே எக்ஸ்ட்ராவும் கிடையாது, அதுக்கு மேலே கம்மியாகவும் கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்கும். அண்ட் முக்கியமாக இன்னொரு ஒரு விஷயம் வந்து இந்த எல்லா வேலையும் ஒரே ஆள் பண்ணால் அது என்னெல்லாம் பிரச்சனை வருன்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டும் இந்த படம். அதனால் நிறைய இடங்கள்ல வந்து டிக் வாங்காமல் போகுது. அதுக்கு தான் நம்ம இவ்வளோ லீட் கொடுத்துட்ருக்கோம். டிக் வாங்காத இடம் நிறையா இருக்குது. இது வந்து ஃபார்மலாக சொல்லணும்னா ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் ஒரு சில இடங்களில் டிக் வாங்காது, ஒரு சில இடங்களில் வந்து டயலாக்ஸ் டிக் வாங்காது, ஒரு சில இடங்களில் நல்லா கம்மி பண்ணி எடிட் பண்ணிருக்கலாமே, ஏன் எடிட்டிங்கில் விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி வரும். அண்ட் ஒரு சில இடங்களில் மேக்கிங் சாங்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஒரு ஃப்ரேம் ரிச்சாக இல்லாமல் என்னதான் மீடியம் பட்ஜெட் ஒரு மினிமம் பட்ஜெட்டாக இருந்தாலுமே வந்து நிறைய பியூட்டிஃபுல் லொக்கேஷன்ஸ் இருக்குது, நிறைய பெட்டர் விதமாக வந்து இதை எடுத்துருக்கலாம். இந்த இடங்கள்லாம் கண்டிப்பாக டிக் வாங்காது. மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் ரிலேட்டடாக, அதாவது பொலிட்டிக்கல் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் என்னெல்லாம் சொல்ல வராங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த படம் நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதை விட ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.